திருநெல்வேலியில் பட்ட பகலில் வயல் வேலை பார்த்து கொண்டிருந்த விவசாயி மீது பெட்ரோல் குண்டு வீசிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதில் லேசான காயங்களுடன் விவசாயி உயிர் தப்பிய நிலையில் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திருநெல்வேலி கேடிசி நகரைச் சேர்ந்த செல்லப்பா திருநெல்வேலியில் வழக்கறிஞராக பணிபுரிந்து வருகிறார். விவசாயம் செய்து வரும் செல்லப்பா இன்று பாளையங்கோட்டை அடுத்த மேலப்பாட்டத்தில் உள்ள தனது வயல்வெளியில் விவசாய வேலையை பார்த்து கொண்டிருந்தார். அப்போது அங்கு வந்த மர்ம நபர்கள் சிலர் செல்லப்பாவை நோக்கி ஒரு நாட்டு வெடிகுண்டு மற்றும் பெட்ரோல் வெடிகுண்டை அடுத்தடுத்து வீசியதாக கூறப்படுகிறது. ஆனால் இரண்டுமே வெடிக்கவில்லை. அதே நேரம் பெட்ரோல் குண்டு வீசிய போது பாட்டில் உடைந்து வெடித்து சிதறிய பீங்கான் உரசியதில் செல்லப்பாவுக்கு கை மற்றும் காலில் லேசான காயம் ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து செல்லப்பா திருநெல்வேலி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். தகவல் அறிந்து வந்த திருநெல்வேலி தாலுகா போலீசார் மற்றும் கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் கார்த்திகேயன் உள்ளிட்ட அதிகாரிகள் சம்பவம் நடந்த மேலப்பாட்டம் வயல் பகுதியில் நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டனர். முதல் கட்ட விசாரணையில் நிலத்தகராறு காரணமாக இந்த தாக்குதல் நடைபெற்றதாக கூறப்படுகிறது. பாமக நிர்வாகி மீது பெட்ரோல் குண்டு வீசப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
எந்த எந்த சைடில் எந்த டைரக்ஷனில் ஓடணும்?
ஆ இங்கே பார்த்தோம்
இப்போ அந்த பக்கம் மேலப்பட்ட வழியே போனால் காடு வழியா செட்டிக்குளம் வந்துடும், பாளையம் செட்டிக்குளம் வந்துடும்.
ஆ செட்டிக்குளம் அந்த அந்த கரையில தான் போனாங்க அவன்.
அந்த கரையை தான்.
ஏ பாளையம் செட்டிக்குளம் கரை வழியே போயிருக்கேன்.
ஏன்னா எனக்கு இப்போ ஒரு மேடம் மேடம் எனக்கு
செட்டிக்குளம்
மேடம் எனக்கு வந்து என்ன டவுட்டுனா, அவன் கிட்ட போகாத, அவன் கராத்தே மாஸ்டர் அப்படிங்கிறான்.
இருந்து சூளப்பள்ளி ரோடு வந்துடும்.
அப்போ எனக்கு விவரம் தெரிஞ்சவன் தான் அதை சொல்லியிருக்கணும். நான் வேலுக்கு போகும்போது அருவாலாம் போக மாட்டேன், அருவாளோட தான் போண்டு இது பண்ணேன். அப்போ இவன் கராத்தே மாஸ்டர் அவன் கிட்ட போகாத அப்படிங்கிறான்.
பையன் அப்பா.
அந்த அன்னைக்கு தான் அவனுக்கு தூரம் ஓடினது.
ஆமாம், எடுக்குது. அப்பா அப்பா.
அருவா ரெண்டு அருவா, ஒன்று இந்த மாதிரி சைஸு, ஒன்று வந்து இப்படி.